Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனிமே பாபு காணொலி. கைது, ஒருத்தர் கைது பண்றாங்க. நேத்தைக்கு முக்கியமானவரை கைது பண்ணி கூட்டிட்டு வராங்க. அப்படி கைது பண்ணி கூட்டிட்டு வர வழியில ஆந்தி வேலை பாருங்க, காவல்துறையை சேர்ந்தவர்கள் டீ குடிக்கிறதுக்கு வண்டியை நிறுத்துறாங்க. திடீர்னு பாருங்க, நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த வண்டி விபத்துக்குள்ளாகுது. விபத்துக்குள்ளான என்னங்க, ஏன் எல்லாரும் அப்படியே முறைச்சு முறைச்சு பாக்குறீங்க? என்னப்பா இது, வேற ஏதோ காணொலி பதிவிடுறேன்னு சொல்லிட்டு சில வருடங்களுக்கு முன்பாக சங்கர் டைரக்ஷன்ல வந்து சிவாஜி திரைப்படத்தை குறித்து அந்த காட்சியை நீங்க சொல்ற மாதிரி தெரியுதே நீங்க கேட்கலாம். கிட்டத்தட்ட பாருங்க, அதே போன்ற ஒரு காட்சி தான் நேற்றைய தினம் ஊருக்குள்ள போய் நிக்குது. அப்ப இந்த இடத்துல எல்லாருமே ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க. கைது செய்யப்பட்டிருக்கும் அந்த நபர் வர வழியிலேயே அவர் வருகின்ற வண்டியை சிவாஜி திரைப்படத்தில் வருகின்ற காட்சி அமைப்பை போலவே பக்காவா பிளான் பண்ணி ப்ரீ பிளான்டா அந்த வண்டியை விபத்துக்குள்ளாக்குற மாதிரி பண்றாங்கன்னு சொல்லும் போது, அப்ப இவங்க கைது செய்யப்படும் அந்த நபர் யாரா இருக்கணுங்க, யாரா இருக்கணும் அப்படின்ற ஒரு விடையை பாருங்க. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் வெடித்து சிதறும் போராட்டங்கள் மூலமாக வெளிப்படுத்திருக்கு. அப்ப அது கைது செய்யப்பட்ட அந்த நபர் எப்பேற்பட்ட போராளியா இருக்கணுங்க, அவர் எப்பேற்பட்ட கைது செய்யப்பட்ட அந்த நபர் எப்பேற்பட்ட போராளி என்பதை இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா போராளிக்காக பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக பணிவுடன் ஒரு வேண்டுகோளை வச்சிடணும். என்னங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல போறீங்களா? சப்ஸ்கிரைப் தான் நீங்க பண்ண போறீங்களே, என்னங்க அப்ப லைக் பண்ணணுமா? லைக் தான் நீங்க பண்றீங்களே, அப்ப என்னங்க கமெண்ட் போடணுமா? கமெண்ட் பதிவிட போறீங்களே, அப்ப என்னங்க ஷேர் பண்ணணுமா? ஷேர் நீங்க பண்ணுவீங்க, அதெல்லாம் நம்பிக்கை இருக்குது. நான் பாருங்க அதெல்லாம் சொல்லல. இன்னும் என்னப்பா அப்ப வேண்டுகோள், இந்த காணொலியை ரொம்ப தாமதமாக பதிவிடுவதற்காக மிகவும் வருத்தப்படுகிறோம். அதுக்கு காரணம், இந்த காணொலி தாமதமானதற்கு என்ன காரணம்னு சொன்னா, நாங்க அதிர்ச்சியில் இருந்து மீளல. துக்கம் தொண்டையை அடைச்சி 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 நேற்றுக்கு வேற விஷயத்தை பத்தி நம்ம பேசணும். இந்த விஷயத்தை பத்தி பேசும்போது பேசலாம்னு பார்க்கும்போது துக்கம் தொண்டையை அடைச்சிது. அதனால பாருங்க இந்த விஷயத்தை பத்தி நேற்றைய தினம் பேசல. சோ தாமதமானதுக்கு காரணம் அதிர்ச்சி, துக்கம், சோகம், தாங்க முடியாத துயரம். ஏன் அப்படின்னா கைது செய்யப்பட்ட நபர் இருக்கார் இல்லைங்களா, அவர் அப்பேற்பட்ட போராளி. தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி ஆதரித்து பாராட்டி சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு 1000 பேர் இல்ல லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. ஆனா பாருங்க, ஆளுங்கட்சி செய்கின்ற தவறை அக்கு வேற ஆணி வேற பிச்சு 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 மக்களிடத்தில் கொண்டு செல்கின்ற ஒரே ஒரு போராளி தமிழ்நாட்டில் இருக்கிறாருன்னு சொன்னா அவர் வேற யாரும் கிடையாது. ஓ துக்கம். இப்படி கபாலி திரைப்பட ரீ ரெக்கார்டிங்க போட்டு அவர் வீரமா கம்பீரமா ஊருக்குள்ள சுத்தி இந்த காரணத்தினால் தானே அதே ரஜினிகாந்த் நடித்த சிவாஜி திரைப்படத்தில் வருகின்ற காட்சி அமைப்பை போலவே பிளான் பண்ணி அவர் ஏதோ பண்ண பாத்தீங்க. இருக்கட்டும், பரவாயில்ல, தப்பு கிடையாது. ஆனா எதுக்காக அவர் கைது பண்ணீங்க? அப்படி என்ன பண்ணாரு அவரு? ஏதோ போற போக்குல ஊர்ல இருக்கிற எல்லா சேனல்லையும் உட்கார்ந்து புரணி பேசினாரு, அது தப்பா? கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய். அந்த விஷயத்தெல்லாம் தூக்கி ஓரமா போட்டுட்டு கண்ணால பார்க்காத காதால கேட்காத கேள்வி கூட படாத ஒரு விஷயத்தை கற்பனை வாயிலாக பிம்பிலிப்பி பிலாப்பியாக கட்டுக்கட்டா கதை கட்டி ஊருக்குள்ள வந்து நிறைய சேனல்ல உட்கார்ந்து பேசினது பெரிய குத்தமா? ஒரு போராளி நூத்துக்கணக்கான விஷயத்தை பத்தி பேசும்போது ஏதோ முன்ன பின்ன ஒண்ணு ரெண்டு அப்படிதான் சறுக்க செய்யும். அதுக்காக நீங்க போராளியை எப்படி நீங்க கைது பண்ணுவீங்க? நீங்க இந்த மாதிரி ஒரு மாபெரும் போராளியை கைது செய்த காரணத்திற்காக தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே பாருங்க, ஆங்காங்கே இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதுமே போராட்டம் வெடித்து சதறம். லட்சக்கணக்கான மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் அந்த போராளியை ஃபாலோ பண்ற அவங்க எல்லாருமே லட்சக்கணக்கில் திரண்டு வந்து தமிழ்நாட்டே பாருங்க ஒட்டுமொத்தமா ஸ்தம்பிக்க வைக்கிறாங்க. பார்க்கும் இடமெங்கும் சவுக்கு மீடியா வாழ்க, சவுக்கு மீடியாவை கைது செய்த தமிழக அரசு ஒழிக, திமுக அரசு ஒட்டுமொத்தமா கருத்து சுதந்திரத்தின் குரல் வலையை நசுக்குது, கெடுக்குது, நாசம் பண்ணுதுன்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான மீடியா பத்திரிகை துறையை சேர்ந்த ஒட்டுமொத்தமானவர்கள் போராட்ட காலத்துல குதிக்கிறாங்க. ஏங்க நீங்க சொல்ற இவ்வளவு கலவரத்துக்குரிய கலைபரங்கள்லாம் எங்கெங்க நடந்தது அப்படின்னு நீங்க கேட்கலாம். எங்க நடந்தது? முதல்ல நடந்தாதானே எடுத்து போட முடியும். எங்கேயுமே நடக்கல. நம்ம மேல கை வச்சா, நம்மளை கைது செய்தால் இதை போலாம் நடக்கும் அப்படின்ற ஒரு கற்பனையை அவரே பாருங்க கற்பனை உலகத்துல மிதந்து கொண்டு வாய்க்கு வந்ததை சென்சார் பண்ணி பேசுற பழக்கம்லாம் கிடையாது. சென்சார் போர்டே பார்த்து கதி கலங்குற வகையில என்னென்ன வாயில வருமோ அது எல்லாத்தையும் அள்ளி தெளிக்க வேண்டியது ஊர்ல இருக்கிற எல்லா சேனலையும் உட்காந்துக்கிட்டு. அதுவும் முக்கியமாக பாருங்க, தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாகவே போதைப் பொருள் மூழ்கி போயிருக்குது. போதைப் பொருளை தமிழ்நாடு முழுக்க புழக்கத்துல விட்டதுக்கு காரணமே முதல்வர் ஸ்டாலின். திமுக அரசு துணையோடு தான் அந்த கட்சிக்குள்ள இருக்கிற நிர்வாகிகளே போதைப் பொருளை தமிழ்நாடு முழுவதும் சப்ளை பண்றாங்க. திமுக கட்சி ஆட்சிக்கு தமிழ்நாட்டுல வந்ததற்கு பிறகுதான் பாருங்க, தமிழ்நாட்டுல சர்வ சாதாரணமாக எங்கு பார்த்தாலும் பொட்டி கடையில கூட மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருக்காங்க போதைப் பொருளை.
திமுக அரசுக்கு நான் மிகப்பெரிய தலைவலியாக அமைவேன். பார்த்துங்க.
அப்ப இதுக்காக தான் நீங்க அவரை கைது பண்றீங்க இல்லையா? தமிழ்நாட்டில் இதே போல அநியாயக்கமா நடந்துருக்கின்றதை எதிர்த்து குரல் கொடுத்த காரணத்திற்காக, அவரோட குரல் வலையை நசுக்குவதற்காக, அவர் வாய்ஸை முடக்குவதற்காக நீங்க கைது பண்றீங்களா அப்படின்னு கேட்கலாம். அதுக்காக எல்லாம் கைது பண்ணலங்க. அவரை எதுக்காக கைது செஞ்சிருக்காங்கன்ட்டு கோவை மாநகர காவல்துறை சைபர் கிரைம் சிட்டி கொடுத்திருக்காங்க பாருங்க, எந்தெந்த செக்ஷன்ல கைது பண்ணிருக்காங்கன்னு சொல்லி. For the offences committed under the following sections 294B, 509 and 353 IPC section 4. இந்த செக்ஷன் எல்லாம் பார்த்துட்டு யாராவது கேட்கலாம், என்னப்பா இது போராளின்னு சொன்னீங்களே நீங்க அவரை, ஆனா அவர் கைது செய்யப்பட்டிருக்கும் இந்த செக்ஷன் எல்லாம் பார்த்தா முழுக்க முழுக்க அவதூறு மாதிரி தெரியுதே அப்படின்னு கேட்கலாம். அவதூறு மாதிரி இல்லைங்க, அவதூறே தான். அதுவும் பாருங்க, பெண்களை குறித்து அவர் பரப்பிய அதிகப்படியான அவதூறு சம்பந்தமான பதிவு செய்யப்பட்ட செக்ஷன். இதுக்கு முன்னாடி எத்தனையோ திரைப்படங்கள் பாருங்க, 18+ அடல்ட் மூவி அந்த மாதிரி ரேஞ்சில் போய் சேர்ந்திருக்கும். ஆனா பாருங்க, முதல் முறையாக இன்டர்வியூ உலக வரலாற்றிலேயே சவுக்கு சங்கர், இன்னைக்கு தான் அவர் பேரை முழுசா நம்ம சொல்ல சந்தர்ப்பம் கிடைச்சுன்னு நினைக்கிறோம். சவுக்கு சங்கர் போன்ற போராளி கொடுக்குற அந்த இன்டர்வியூ எல்லாம் பாத்தீங்கன்னா 18+க்கு மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு வாயில அந்த சமயத்துல என்னென்ன வருதோ அது எல்லாத்தையுமே தற்கொலை மலை கிட்ட இருக்கு இல்லைங்களா வியாதி, அதை விட பல மடங்கு அவர்கிட்ட இருக்கு. எந்த கேமராவை எந்த மைக்கை பார்த்தாலும் இதை போல கண்டதை எடுத்து வச்சுதான் இன்னைக்கு அவர் உள்ள இருக்காரு. என்னங்க அவதூறு பரப்பிட்டாரு, பெண்களை குறித்து பேசிட்டாரு, இதை போல பண்ணிட்டாரு, அதை போல பண்ணிட்டாரு, உள்ள இருக்காரு அப்படின்னு சொல்றீங்களா? அப்படி என்னதான் பேசினாரு அப்படின்னு கேட்கலாம். நம்ம எல்லாம் டக்குன்னு அதை எடுத்து சொல்ல முடியாது. அவர் பேசுனதே பாத்துக்கோங்க.
இதெல்லாம் பண்றது, இது எல்லாத்தையும் மூளையா இருந்து செயல்படுறது. இப்ப பண்றது யாருன்னா அருண். இதெல்லாம் பண்றாரு. இவனே ஒரு ஒன்னா நம்பர் பொம்பளை பொறிக்க அருண். எங்க போனாலும் சபார்டினேட்டா பார்த்து கை வைக்கிறான்.
இப்படி பேசுவதற்கு பெயர் என்னன்னு சொல்லுவாங்க, அவதூறுன்னு சொல்லாம. ஐயோ நீங்க அவதூறுன்னு சொல்றீங்க, நாங்க அப்படிலாம் சொல்ல மாட்டோம். நாங்க பாருங்க தமிழக அரசை எதிர்த்து குரல் கொடுக்கிற போராளியோட குரல் வலையை நசுக்குறாங்கன்னு சொல்லுவோம். ஒரு ஏடிஜிபியோட பெயரை குறிப்பிட்டு அருண்னு சொல்றாரு. அந்த ஏடிஜிபி அருண் பெயரை குறிப்பிட்டு அவரை சுத்தி இருக்கிற பெண்கள் எல்லாரையும் பெண்களாக இருக்கும்படி அவர் பார்த்து கொண்டு போஸ்டிங் போடுறாரு. அப்படி போஸ்டிங் போடுற எல்லா பெண்களுமே அவரை லவ் பண்றாங்கன்னு சொன்னா அவர் அழகை பார்த்து லவ் பண்றாங்களா?
சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேல காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பா இல்ல.
அவர் அழகை பார்த்து லவ் பண்றாங்களான்னு அவர் கேட்கும் போது எதிர்க்கு அவரை உட்கார்ந்து இன்டர்வியூ எடுத்துருங்க பாருங்க அந்த சேனலோட ஹெட். அவர் என்ன சொன்னோம், ஏங்க இதை போல ஆதாரம் இல்லாத அவதூறுலாம் பரப்பக்கூடாதுங்க, மிக முக்கியமான ஒரு காவல்துறை அதிகாரியை குறித்துன்னு ஒரு அறிவுரை சொல்லிக்கணும் இல்லைங்களா? அதுக்கு பதிலா அவர் என்ன சொன்னாரு?
சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேல காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பா இல்ல. கண்டிப்பா இல்ல.
கண்டிப்பா இல்ல. சரி, இந்த கண்டிப்பா இல்ல, அழகை பார்த்தெல்லாம் லவ் வரல அப்படி இப்படின்னு சொல்ற விஷயம்லாம் இவங்க ரெண்டு பேரும் எப்படிங்க தெரியும்?
ஒண்ணுமே தெரியலையே பாஸ். நான் வேணா போய் விளக்கெடுத்துட்டு வரட்டுமா?
இந்த காதல் என்பது ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டது. அவர் சொல்ற அந்த விஷயத்தெல்லாம் குறித்து ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டது. அப்படி சம்பந்தப்பட்ட அந்த ரெண்டு பேரை தவிர இதை போலலாம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்திருக்குன்ட்டு மூணாவதா ஒருத்தருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படி உங்க ரெண்டு பேருக்கு தெரிஞ்சுதுங்க? சரி, எப்படியோ தெரிஞ்சது வச்சுப்போமே. அப்படி எப்படியோ தெரிஞ்சிருந்தாலும் அப்படி எப்படியோ தெரிந்து கொள்ற அந்த விஷயத்துக்கு பேரு என்னன்னு சொல்லுவாங்க?
இதுக்கு பேர் தான் மாமா வேலைன்னு சொல்லுவாங்க.
போராளின்ற போர்வையில இதை போல தன்னை தானே பில்டப் பண்ணி ஊருக்குள்ள போராளி பட்டத்தை கழுத்துல மாட்டி சுத்தி நிற்கிற இவருக்கு மெயினான பேரே அந்த பேர் தான். ஆனா தன்னை போராளின்ற ஒரு ரேஞ்சில தன்னை தானே பில்டப் பண்ணி ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் குறித்து வாய்க்கு வந்த அவதூறை பரப்புறாரு இல்லைங்களா? அப்படி பரப்புற இந்த அவதூறுல ஏடிஜிபின்னு ஒரு பெயரை குறிப்பிடுறார் இல்லைங்களா? அந்த ஒரு பெயரை குறித்து மட்டும் இவர் அவதூறு பரப்பல, அவரை சுத்தி இருக்கிற அனைத்து பெண் காவல் அதிகாரிகளை குறித்தும் அவதூறு பரப்புறாரு.
இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தா நல்ல போஸ்டிங் கிடைக்கின்றது தானே.
இவர் அவதூறு பரப்புகின்ற அனைவருக்கும் பாருங்க குடும்பம்னு ஒண்ணு இருக்கும். அந்த ஏடிஜிபி அருண் அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கும். அவர் கூட தொடர்பு படுத்தி பேசுற அனைத்து பெண் காவல்துறை அதிகாரிகளுக்கும் குடும்பம்னு ஒண்ணு இருக்கும். இப்படி இப்படி எல்லாம் இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதுவும் பாருங்க, ப்ரமோஷனுக்காக
இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தா நல்ல போஸ்டிங் கிடைக்கின்றது தானே.
கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறி வாங்குற ப்ரமோஷன்லாம் கிடையாதுங்க. ப்ரமோஷனுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி வாங்குறாங்கன்னு அது.
இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தா நல்ல போஸ்டிங் கிடைக்கின்றது தானே.
அப்ப இதனால எத்தனை பெண் காவல் அதிகாரிகளோட குடும்பம் பாதிக்குங்க. இதுக்கு பேர் என்னங்க? போராளியோட போர்க்குணமா?
மயிறு.
ஆளும் கட்சியை எதிர்த்தோ எதிர்கட்சியை குறித்தோ அல்லது வேற ஏதாவது ஒரு கட்சியை குறித்தோ விமர்சனம் பண்ணும் போது அரசியல் ரீதியான விமர்சனத்தை எடுத்து வைக்கணும்.
நான் அவ்வளவு பெரிய போலீஸ் அதிகாரி, நீ இவனே ஒரு பொறுக்கி
பேசுற எல்லா சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு டேட்டா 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 ஆதாரபூர்வமான டேட்டாவை எடுத்து போடணும்.
ராஸ்கல். என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன்?
இது எதுவுமே இல்லாம lights on, camera roll, rolling sir, action, camera roll பண்ண விட்டுட்டு ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஊர்ல இருக்கிற எல்லாரும் குறித்தும் வாய்க்கு வந்த அவதூறுலாம் பரப்பிந்தா கைது பண்ணாம மாலை போட்டு மரியாதையா பண்ணுவாங்க. நியாய பிரகாரம் பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கரை மட்டும் கைது பண்ணிக்க கூடாது. உன் அழகை பார்த்தா உனக்கு காதெல்லாம் வருது அப்படின்னு கேட்கும் போது எதிர்க்க உட்கார்ந்து இன்டர்வியூ எடுக்கிற அந்த ஃபெலிக்ஸ் என்ன சொன்னாருங்க?
கண்டிப்பா இல்ல.
நிச்சயமா இல்லை, கண்டிப்பா இல்லை. இதெல்லாம் எப்படி தெரியும்? இதை பார்த்து வரல அழகு, அதை பார்த்து வரல அழகு, வேற எதை பார்த்து அழகு வந்ததுன்ட்டு நிச்சயமா இல்லைன்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்? இதெல்லாம் நியாயமா அவரையும் சேர்த்துல கைது பண்ணிருக்கணும். ஏன்னா பேசியது அவராக இருந்தாலும் அவரை பேச வச்சதும் பேச சொன்னதும் பேச விட்டதும் அவர் தானே. அவரோட சேனல்ல உட்கார்ந்து தான் பேசினுக்காரு. அப்படி பேசி நிற்கும் போது எதிர்க்க உட்கார்ந்து தப்பு தப்பா பேசாதீங்கன்னு திருத்தம் பண்ண வேண்டிய இவரு எக்ஸ்ட்ரா கீ கொடுத்து நிச்சயமா இல்லை, கண்டிப்பா இல்லை, இப்படி வாய்க்கு வந்த அவதூறுலாம் நூத்துக்கணக்கான சேனல்ல உட்கார்ந்து பேசினா என்ன பண்ணுவாங்க? கைது தான் பண்ணுவாங்க. இவரை கைது பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறாரு. தெரிந்த கையோடு தான் பாருங்க தேனியில போய் பதுங்குறாரு. ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல ஒரு தனியார் விடுதியில பதுங்கி இருந்த இவரை கோவை காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணி கூட்டிட்டு வராங்க. அப்படி கூட்டிட்டு வரும்போது தான் பாருங்க, ஏதோ போராளி, சிவாஜி திரைப்படத்தில் வருகின்ற போராளி கணக்கா இவரை காலி பண்றதுக்கு பிளான் பண்ணாங்கன்னு ஊருக்குள்ள ஒரு நியூஸ் ஓடி இருந்து பாருங்க. வர வழியில பாருங்க, தாராபுரம் பகுதியில காவல்துறை அதிகாரிகள் வண்டியை, இவரை கைது செய்து கொண்டு வந்திருக்கும் வண்டியை ஓரமா நிறுத்திட்டு டீ குடிக்க இறங்கியிருக்காங்க. டீ குடிச்சிட்டு வண்டிக்கு திரும்ப வரும்போது தான் பாருங்க, போய் இந்த ரோட்ல போய் இந்த காரு நின்னு இந்த வண்டியை இடிச்சிருக்கு. நின்னு இருந்த அந்த டெம்போ டிராவலர், காவல்துறை கொண்டு வந்த அந்த டெம்போ டிராவலர் மேல அந்த காரை இடிச்சதால கார் தான் அதிகப்படியாக சேதமாயிருக்கு. அந்த வண்டி வேகமா வந்து இடிச்சதால காவல்துறை கொண்டு வந்த வண்டியும் சேர்த்து தான் சேதமாயிருக்கு. அதற்கு பிறகு வேற ஒரு வண்டியை எடுத்துட்டு வந்து இவரை கூட்டிட்டு போயிருக்காங்க. உடனே பாருங்க, சில விஷமிகள் இந்த செய்தியை வேற மாதிரி திருச்சி, ஆஹா பாத்தீங்களா, தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுக்கும் ஒரே ஒரு போராளி, அந்த போராளிய ராவோட ராவா அதிகாலையில கைது பண்ணாங்க இல்லைங்களா? அந்த போராளியை அதிகாலையில கைது பண்ணி போலீஸ் கூட்டிட்டு வர வழியில அவரை காலி பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படி பிளான் பண்ண அந்த பிளான் காலியாகி அவர் தப்பிச்சிட்டாரு. கவலைப்படாதீங்கப்பா, நம்ம போராளி தப்பிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு கணக்குல சில விஷமிகள் பாருங்க வேற மாதிரி செய்தியை திருச்சி சொல்ல ஆரம்பிச்சாங்க. சவுக்கு சங்கர் கைது பண்ணி கூட்டிட்டு வந்த இந்த வண்டி பாருங்க எந்த அளவுக்கு சேதமாயிருக்கு. அப்ப அந்த வண்டியே இவ்வளவு சேதமாயிருக்குன்னு சொன்னா உள்ள இருந்த நம்ம போராளி சவுக்குக்கு எவ்வளவு சேதமாயிருக்கும் பாருங்கன்னு சொல்லி சும்மா நின்று இந்த வண்டியை இடிச்சது இல்லைங்களா காரு, அந்த கார் அவ்வளவு வேகமா வந்து இடிச்சு அந்த இடிச்ச கார் இவ்வளவு சேதமானது. அதுக்குள்ள பாருங்க போராளியை எந்த அளவுக்கு சிவாஜி படத்தோட ரேஞ்சில பில்டப் பண்ணிருக்காங்க. ஏன் பில்டப் பண்றாங்க? அவர் போடுற மீம்ஸ் அதை போலங்க. சும்மா ஒரு மீம்ஸ் போட்டாலே, ஒரு செய்தி போட்டாலே, சும்மா ஒரு பதிவை போட்டாலே பாருங்க நடு நடுங்குறாங்க, பயம் பயந்து போய் கைதெல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் காரணம் என்ன?
முழுக்க முழுக்க பயந்தான் ஆளுங்கட்சியோட. சவுக்கு மீடியாவை பார்த்து திமுக அரசு பயப்படுகிறது. யாருங்க? காயத்ரி ரகுராம் அவர்கள். அதாவது பாருங்க, இவங்க எந்த கட்சியில இருந்தாலும் ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Particularly BJP.
அந்த கட்சியில இதற்கு முன்பாக பாருங்க ஒரு நிர்வாகியாக இருந்தாங்க. அந்த கட்சியில இருக்கும் போதும் சரி, அந்த கட்சியை உங்களை துரத்தி விட்டு வெளியே வந்து திமுக கட்சியில சேர்த்துக்கு பிளான் பண்ணாங்க. அவங்க சேர்க்கல போதுக்கு, அதனால பாருங்க அதிமுக கட்சியில போய் சேர்ந்திருக்காங்க. எந்த கட்சியில போய் சேர்ந்திருந்தாலும் இந்த நியாயம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அவங்களுக்கு அர்த்தமே தெரியாது போலுது. நியாயமான நியாயம் பக்கம் நின்று நியாயமாக பேசுகின்ற அந்த நியாயமான நியாயத்தை குறித்த நியாயம் அந்த அம்மாவுக்கு பாருங்க நியாயமா தெரியாதுன்னு நினைக்கிறோம்.
யார் உங்களுக்கு எதிராக பேசுறாங்க, ஓ அவங்க மேல என்னத்தை குற்றத்தை சுமத்தலாம், எப்படி இவங்களை வந்து லாக் பண்ணி வாய மூடலாம், பயமுறுத்தி வாய மூடுறது.
சும்மா சவுக்கு மீடியா ஒரு பதிவை போட்டாலே ஒரு மீம்ஸ் போட்டாலே தமிழ்நாடு அரசு பயந்து போய் கைது பண்றாங்க அப்படின்னு சொன்னா வருஷம் 365 நாள்ல 3600 தடவை சவுக்கு சங்கரை கைது பண்ணிருக்கணும் தமிழ்நாடு அரசு. ஏன்னா பாருங்க, ஒரு நாளைக்கு 40 இடத்துல உட்கார்ந்தீங்கன்னு 400 அவதூறு பரப்புறாரு தமிழ்நாடு அரசை குறித்து. இவரை கைது பண்ணணும்னு சொன்னா வருஷத்துல 24 மணி நேரமும் இவரை கைது பண்ணினே இருக்கணும். இதே மாதிரி ஏற்கனவே தன்னை போராளின்னு தன்னைத்தானே சொல்லிக் கொள்ளும் இந்த போராளி ஒரு முறை கைது செய்யப்பட்டு அவரை பாருங்க வண்டியில கூட்டின்னு வரும்போது மீடியா இருக்கிறத பார்த்துட்டு திமுகவின் அராஜகம், ஆளுங்கட்சியின் அட்டூழியம், ஒட்டுமொத்தமான திமுகவோட ஒரு குடும்பமே பாருங்க தமிழ்நாட்டை சூறையாடி கொண்டிருக்கின்றது. சூறையாடி கொண்டிருக்கும் அந்த விஷயத்தை குறித்து கேள்வி கேட்டதுக்காக என்னோட குரலை முடக்க பாக்குறாங்க.
திராவிட ஆட்சி என்ற பெயரில் ஒரு குடும்பம் தமிழகத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது.
ஆனா பாருங்க, அப்படி அவர் பேசின அந்த வீரவசனத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த கைதோட காரணம் என்னன்னா, இதே மாதிரி தான் பாருங்க இப்போ காவல்துறை அதிகாரிகளை குறித்து அவதூறு பரப்புற மாதிரி அன்றைக்கு நீதிபதிகளை குறித்து அவதூறு பரப்பினாரு. அப்படி நீதிபதிகளை குறித்து சில பெண்களோடு ஒப்பிட்டு அவர் பரப்பிய அவதூறுக்காக கைதான அந்த கைதை பாருங்க, அப்பவும் பாருங்க தன்னோட போராளி தனத்தை பில்டப் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி ஒரு பில்டப்பை தான் கைது செய்யப்பட்ட அந்த போராளி, சாரி அவதூறாளி, போராட்டம் பண்றவங்கள போராளின்னு சொல்லுவாங்க, அவதூறு பரப்புறவங்கள அவதூறாளின்னு சொல்லித்தான் ஆகணும். கைது செய்யப்பட்ட அந்த அவதூறாளி சவுக்கு சங்கருக்காக அவரை விட பாருங்க ஊர்ல 2 பேர் பில்டப் பண்ணுகிறாங்க. ஒண்ணு பாருங்க காயத்ரி ரகுராம் அவர்கள், இன்னொன்னு பாருங்க அதிமுக எதிர்கட்சியான புலிமுட்டை பழனிசாமி அவர்கள். ஐயோ சாரி, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சுங்க. சவுக்கு சங்கர் ஏற்கனவே போட்ட பதிவு நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து வந்து போகுது இல்லைங்களா. புலிமுட்டை பழனிசாமின்ட்டு போராளி தான் சொன்னார். அனுதாப அலையில எம்எல்ஏவான புலிமுட்டை பழனிசாமி இப்ப என்னங்க இந்த ரேஞ்சில் பில்டப் பண்றாருன்னு சொல்லி பழனிசாமி அவர்களை குறித்து புலிமுட்டை பழனிசாமின்னு பட்டப்பெயர்லாம் சூட்டிய அந்த அவதூறாளிக்காகத்தான் பாருங்க இன்றைக்கு இவர் போர்க்கொடி தூக்கினுக்காரு. ஒரு கட்சி 50 ரூபாய் கொடுத்து அந்த கட்சியை குறித்து அவதூறு பரப்புங்கன்னு சொன்னா பரப்பிடுவாரு. அதே கட்சி பாருங்க, இவர் யாரை குறித்து அவதூறு பரப்பினாரோ அந்த கட்சி இவருக்கு 500 ரூபாய் கொடுத்தா ஃபர்ஸ்ட் 50 ரூபாய் கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த கட்சியை குறித்து அவதூறு பரப்புவாரு. மூணாவதா 5000 ரூபாய் ஒரு கட்சி கொடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் 50 ரூபாய் கொடுத்த கட்சியை குறித்தும் 500 ரூபாய் கொடுத்த ரெண்டாவது கட்சியை குறித்தும் சேர்த்தே அவதூறு பரப்புவார். இந்த மூணு கட்சியும் இல்லாமல் ஒட்டுமொத்தமா ஏதாவது ஒரு கட்சி 5 லட்சம் ரூபாய் கொடுத்துன்னு வச்சுக்கோங்க, சுத்தம் அந்த 3 முதல்ல காசு கொடுத்த அந்த 3 கட்சியை குறித்தும் 300 நாள் உட்கார்ந்தின்னு 3 லட்சம் அவதூறு பரப்புவாரு. அப்பேற்பட்ட போராளி ஒரு இப்பேற்பட்ட உன்னதமான லட்சியத்தை லட்சியமாக வைத்துக் கொண்டிருக்கும் இந்த போராளியை பார்த்தா பாருங்க, தமிழ்நாடு அரசு கிடுகிடுங்கி நடுநடுங்கி பயந்து போய் பதறி போய் கலங்கி போய் சவுக்கு குரலை முடக்க பாக்குறாங்களாம். திமுகவை எதிர்க்கணுன்ற ஒரு காரணத்திற்காக, திமுகவை எதிர்க்கிற ஒரே ஒரு காரணம், ஒரே ஒரு கொள்கை தான் பாருங்க அதிமுகவிற்கு. அந்த திமுகவை எதிர்க்கணுன்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டுமே எந்த பல பெண் காவல் அதிகாரிகளை குறித்து அவதூறு பரப்பினாரோ அந்த பெண் காவல் அதிகாரிகளுக்கு பின்னாடி நம்ம நிக்கலனாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலனாலும், ஆனா பாருங்க ஏராளமான பெண் காவல்துறை அதிகாரிகளை குறித்து அவதூறு பரப்பின அந்த அவதூறாளி சங்கர் பக்கம் நிக்கிறாங்கன்னு சொல்லும் போது இவங்க எப்பேற்பட்ட நியாயமானவங்க இருப்பாங்க. சரி, புலிமுட்டை பழனிசாமி ஓ நேற்று முதல் பாருங்க எல்லாம் சவுக்கு சங்கரால வந்த வேண. நேற்று முதல் இந்த பதிவு வைரலா போயிருக்கிறத பார்த்து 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 அவர் பட்ட பெயர் கொடுத்த அந்த புலிமூட்டை ஞாபகமே வந்திருக்குது. பழனிசாமி அவர்கள் தான் இதை போல பண்றாருன்னு பார்த்தா, ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு பெண்களுக்காக நியாயம் கேட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணனாலும், ஆனா பாருங்க இவங்களும் காயத்ரி ரகுராம் அவர்களும் அவதூறாளி சங்கர் பக்கமே நிக்கிறாங்கன்னு சொல்லும் போது அதிமுகவோட பெண்களுக்காக நியாயம் வழங்குற நியாயம் என்ன மாதிரி நியாயம்ன்ற ஒரு நியாயத்தை மக்களே பாருங்க நியாயமா சொல்லுவாங்க.
ஆனா அட் சேம் டைம் அதிமுக வந்து ரைட்டுக்கு தான் நம்ம எப்பவுமே குரல் கொடுக்கும். அதே மாதிரி தான் சவுக்கு மீடியாவும் நான் பாக்குறேன். அதே மாதிரி தான் சவுக்கு மீடியாவும் நான் பாக்குறேன். ரைட்டுக்கு தான் குரல் கொடுக்கும்.
அந்த நியாயத்தை மக்கள் சொல்லட்டும். ஆனா பாருங்க இன்னொரு அநியாயமான நியாயம் இருக்குது. இவங்க கேட்கிற அந்த நியாயம் அதிமுகவோட எந்த பக்கத்தை திறந்தாலும் பாருங்க சே நோ. இந்த சவுக்கு சங்கர் என்கின்ற அவதூறாளியை கைது செய்யும் பொழுது தடை செய்யப்பட்ட போதைப் பொருளா வச்சிருந்திருக்காரு. இதற்கு முன்பாக பாருங்க சவுக்கு சங்கரை குறித்து மதன் ரவிச்சந்திரன் இந்த ஸ்டிங் ஆபரேஷன் பண்ண காணொலியில் அவரை குறித்து பதிவிட்ட காணொலியிலே சொல்லியிருந்தாரு. அவர் பேசும்போது நார்மலா பேச மாட்டாரு, யூஸ் பண்ணாத பொருளா யூஸ் பண்ணிட்டு தான் தன்னிலை மறந்து ஆழ்ந்த ஆழ்ந்த நிலைக்கு போகும்போது தான் இதை போல வாய்க்கு வந்த அவதூறுலாம் பரப்புவான்னு சொல்லி உண்மையிலேயே பாருங்க அவர் சொன்னதான் நடந்திருக்கு. அவரை கைது பண்ணும் போதே கையும் களவுமாக அவர் கையில இருந்த தடை செய்யப்பட்ட நிறைய பொருட்களையே பிடிச்சிருக்காங்க. அப்படி பிடித்த கையோட கைது பண்ணி கூட்டிட்டு வரும்போதும் கைது பண்ண அந்த சமயத்திலையும் பெண் காவலரை குறித்து சவுக்கு சங்கரும் சவுக்கு சங்கர் கூட இருக்கிற அவரோட ஆதரவாளர்கள் ஏடாகூடமா திட்டினாங்களாம், தாக்குவதற்கு முயற்சி செஞ்சிருக்காங்க. ஏன் இதெல்லாம் செய்யறாங்க? எல்லாம் பாருங்க தன்னிலை மறந்த நிலையில இருக்கிற போராளித்தனம் தான் காரணம். அந்த போராளித்தனம் அதிகப்படியாக அதிகமான காரணத்தினால்தான் இவர் கூட இருந்த இவருடைய ஆதரவாளர்கள் இவர் மீடியால இருந்தவங்களே ஒவ்வொருத்தரா பாருங்க ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா பிச்சின்னு போயிட்டாங்க. இப்ப மட்டும் பாருங்க இந்த போராளி சவுக்கு சங்கர் அவர்கள் எதுக்காக கைது பண்ணிக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இவ்வளவு அவதூறு பரப்பியிருக்காரு அதுக்காகத்தானே? அதெல்லாம் கிடையாது. வேற எதுக்குங்க? மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னாரு பாருங்க அந்த வீடியோல.
உன் வீட்டுல வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் பேரை என் நெஞ்சில பச்சை குத்துது. நான் அவ்வளவு பெரிய போலீஸ் அதிகாரி, நீ இவனே ஒரு பொறுக்கி.
இவருக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு உண்மையை பாருங்க வெளிப்படுத்திருக்காரு. இதை போல இவருக்கு தெரியாத, இவருக்கு தெரிஞ்சு வெளியே சொல்லாம எத்தனை உண்மைகள், பச்சை குத்துன உண்மைகள் இன்னும் எவ்வளவு இருக்கோ அதையெல்லாம் டீட்டெயில்டா இவர்கிட்ட இருந்து வாங்கணும் இல்லைங்களா? இதை போல பாருங்க, ஒரே ஒரு பச்சை குத்துன விஷயத்தை வெளியே சொல்லிக்கிங்கப்பா. இன்னும் இதை போல டிபார்ட்மெண்ட்ஸுக்குள்ள யார் யார் பேரை யார் யார் பச்சை குத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு டீட்டெயில்ஸை எங்களுக்கு விலாவாரியாக அந்த பச்சை யார் யார் குத்தி இருக்காங்க அப்படின்ற ஒரு பெயர் அடங்கிய பட்டியலை விலாவாரியாக விவரமா வாங்கி கொள்வதற்காகத்தான் இவரை கௌரவமா கூட்டிட்டு போயிருக்காங்க. நாளைக்கே பாருங்க, டிபார்ட்மெண்ட்ஸுக்குள்ள யார் யார் பேரை யார் யார் எப்படி எப்படி எங்கெங்க எந்தெந்த இடத்துல பச்சை குத்தி இருக்காங்க அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸை ஒட்டு மொத்தமா கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க. அப்புறம் பாருங்க, அவருக்கு கிடைக்க வேண்டிய மாலை என்ன, மரியாதை என்ன, கௌரவம் என்ன, பட்டம் என்ன. ஐயோயோ, பச்சை குணம் படைத்த, பச்சை மனம் படைத்த பசுமையை தான் அப்படி சொல்றோம். பச்சை பச்சையான பசுமையாக பேசும் திறன் படைத்த அந்த பச்சை மனம் கொண்ட அந்த பச்சை மனசுக்காரரை
உன் பேரை என் நெஞ்சில பச்சை குத்துது.
நாளைக்கே பாருங்க, பசுமையான டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் பசுமையாக மீண்டும் திரும்பி வந்து பசுமையாக நாட்டு மக்களுக்காக போராட்டம் பண்ணுவார்ன்றதை பசுமையோடு தெரியப்படுத்தும். ஸோ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த போராளியை குறித்து எந்த ஒரு முரண்பாடான கருத்துக்கள் யார் மனசுல எப்படி எப்படி இருந்தாலும் அதை எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரமா மூட்டை கட்டி வச்சுட்டு இந்த போராளி குணம் படைத்த இந்த பசுமையான போராளிக்கு ஆதரவாக நம்ம எல்லாருமே ஒட்டுமொத்தமா கண்டிப்பா யாருமே நிக்க மாட்டாங்க, இருந்தாலும் நிக்க மாட்டாங்கன்னு தெரிந்து கொண்டும் யாராவது நில்லுங்கப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட ஒட்டுமொத்தமா பாருங்க, பச்சையான இந்த போராளிக்காக இந்த காணொலியை நிம்மதியா முடிக்க போறோம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்தில் நீங்க பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.